ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கல்பனா. இப்போ வந்து நம்ம பீக்கங்காயில் சட்னி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி விதை, சீரகம், மிளகு, வெந்தயம், காஞ்ச மிளகா வந்து காஷ்மீர் மிளகா ஒரு 2, புளி, அந்த சின்ன மிளகா ஒரு 5-6 மிளகா எடுத்திருக்கேன். பிஞ்சு இருக்கிற பீக்கங்காய் எடுத்துக்கலாம். பீக்கங்காயில் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீக்கங்காயை கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பிஞ்சு பீக்கங்கான்றதால தோல் கூட எடுக்கல பாருங்கள். அப்படி தோலோடவே போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பொடியாகவும் கட் பண்ண தேவையில்ல. இந்த அளவுக்கு கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம ஃபஸ்ட்டு ட்ரையாக என்ன ரோஸ்ட் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிடலாம். ஒரு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா, சீரகம், தனியா, மிளகு, வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். இதில் கருவேப்பிலையும் போட்டு வறுத்துடலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா இதெல்லாம் ட்ரையாக வறுத்து மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த தனியா, மிளகு, சீரகம், வெந்தயம்லாம் அப்படியே ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும் இந்த சட்னிக்கு. இது போல் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வறுப்பட்டதும் நம்ம பாருங்கள் எல்லாம் மாற்றிட்டேன். மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ ஒரு நல்லா 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். நான் பிஞ்சு பீக்கங்காய் தான் எடுத்திருக்கேன், அதான் தோலோடு போட்டேன். நீங்களும் அதே மாதிரி பிஞ்சியாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். முத்தலாக இருந்தால் தோல் எடுத்துருங்க. புளி, உப்பு போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் மூடி வச்சிடறேன் நான். அடிக்கடி திறந்து பார்த்துட்டு நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. இது பீக்கங்காயிலேருந்து ஒரு தண்ணி வரும். அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த தோல் எடுத்துட்டால் சட்டுன்னு வதங்கிடும். அந்த தோல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். அங்கங்கே நம்ம வாயில் கடிப்பட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நிறைய தண்ணி வந்துருச்சு, தெரியுதுங்களா? இந்த தண்ணி வந்து சுண்டிடணும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் எல்லாம் சுண்டிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்து நம்ம மாற்றி வச்சிடலாம். சூடு ஆறுனதும் இதை மிக்சியில் போட்டுக்கலாம்.
மிக்ஸி ஜாரில் இதை எடுத்து வச்சுட்டேன், இதையும் எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை ட்ரையாக சும்மா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற பீக்கங்காய், வெங்காயம், பூண்டு, புளி, உப்பு இதெல்லாம் போட்டு வதக்கியிருக்கிறோம் இல்லைங்களா, இதை அதில் போட்டு சும்மா லைட்டாக தான் பாருங்கள், நிறைய மசியக்கூடாது, இன்னும் கொஞ்சம் போதும், அவ்வளோதான். இந்த அளவு போட்டாலே போதும். நம்ம சாதத்தோடு இதை பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இதில் வேர்க்கடலை எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடுவேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம். அப்பளம் இது ஒன்று வந்து தக்காளி அப்பளம், அரிசி அப்பளம், ரெண்டுமே ஆவியில் வச்ச அப்பளம். வேர்க்கடலை எண்ணெய் விட்டு தான் நான் சாப்பிடுவேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. வேர்க்கடலை எண்ணெய் போட்டாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு.